நாங்கள் வந்து விவசாயம் பண்ணி அந்த அறுவடை அறுத்தோன்னா அந்த வைக்கலை கொண்டு வந்து 20 மாட்டுக்கு ஒரு நாளைக்கு 2 கட்டு இதுலேருந்து பிடுங்கி போடுவோம். அதான் அடுத்து ஒரு வருஷத்துக்கு வரும், பயன்படுத்திக்கலாம். மிச்சம் இருக்கிற வைக்கலை அப்படியே அதை வச்சிருந்து வச்சிருந்து புது வைக்க வந்தோன்னா அதை அதெல்லாம் ஒன்றா உடச்சி விட்டு திருப்பி அந்த வாயில்லாத சீவனுக்கு தான் அது உபயோகிக்கப்படும். இது வந்து எப்படின்னா வயக்காட்டிலேருந்து 4 ஆள் 3 நாள் ஒரு நாளைக்கு கொண்டு வந்து சேர்க்குவோம். அந்த ஒரு மாதத்துக்குள்ளே காட்டில் கிடக்கிறத கொண்டு வந்து மேட்டில் சேர்த்து வச்சிருந்து அதை 2 நாளைக்கு அந்த வேலையை செய்யணும். அது தொழில் நுணுக்கமாக அந்த வேலையை செய்யணும். அதான் தண்ணி இறங்காத வலிக்கு அது நுணுக்கமாக இருவ போட போட இருவ இருவ அதை சேர்ந்து பல்ல அது இருவிருச்சு செட்டுக்கு வந்துருச்சு. கீழே வந்து கீ வைக்க கொஞ்சம் மங்காத வலிக்கு அதுக்கு முழு கட்டை வைப்போம். அது வந்து ஒரு சேரை வைக்க தான் அதை கொஞ்சம் பாரிக்கும். அதை நாங்கள் பிடுங்கி அதை வெயிலில் போட்டு காய வச்சு அது திருப்பி அந்த மாட்டுக்கு தான் போடுவோம். அது மாடு தின்னுரும், ஒன்றும் வீணாக போகாது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அழுவுச்சுன்னா பிடுங்கி குப்பை குழியில் போட்டோம்னா அது உரத்துக்கு ஆயிரும். அது எல்லாமே அது பயிருக்கு உரமாயிரும். வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு விட மாட்டோம். அது சூறாவளி காற்று அடிச்சிச்சுன்னா வைக்கல கொஞ்சம் பிரட்டும். அது திருப்பி 2 ஆளை கூலியை கொடுத்து அந்த வேலையை செய்யணும். இது மாதிரி தகரம் போட்டோம்னா தகரத்தை போட்டு கவுத்தை போட்டு இருத்திட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சேஃப்டிக்காக இருக்கும்.